புதுப்பட்டி ஊராட்சி அம்பேத்கர் நகரில் ரூபாய் 27 லட்சத்தில் பேவர் பிளாக் சாலைகள் ஆலங்குளம் யூனியன் சேர்மன் திவ்யா மணிகண்டன் திறந்து வைத்தார். புதுப்பட்டி அம்பேத்கர் நகரில் தெருக்கள் குண்டும் குழியுமாக மோசமாக பழுதடைந்து காணப்பட்டது. பொதுமக்களின் நீண்ட நாள் கோரிக்கையை ஏற்று புதுப்பட்டி ஏடி காலனியில் கனிமம் மற்றும் சுரங்கம் நிதி மற்றும் ஊராட்சி ஒன்றிய பொது நிதியின் மூலம் ரூபாய் 27 லட்சம் மதிப்பில் பேவர் பிளாக் சாலை அமைக்கப்பட்டது. ஆலங்குளம் யூனியன் சேர்மன் திவ்யா மணிகண்டன் தலைமை தாங்கி புதிய பேவர் பிளாக் சாலைகளை ரிப்பன் வெட்டி திறந்து வைத்து அப்பகுதி மக்களுக்கு இனிப்பு வழங்கினார். இந்த நிகழ்விற்கு ஆலங்குளம் ஊராட்சி ஒன்றிய கவுன்சிலரும் மாவட்ட பிரதிநிதியுமான சண்முகராம் முன்னிலை வகித்தார். புதுப்பட்டி ஊராட்சி தலைவர் பால் விநாயகம், திமுக மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர் வக்கீல் சிவகுமார், மாவட்ட மகளிரணி துணை அமைப்பாளரும் ஒன்றிய கவுன்சிலருமான சங்கீதா சுதாகர், புதுப்பட்டி ஊராட்சி துணைத் தலைவர் வேல்துரை, வார்டு உறுப்பினர் பாலசுப்பிரமணியன், மக்கள் நல பணியாளர் திராவிடமணி, இளைஞரணி ஏசுராஜன், கிளை செயலாளர்கள் புதுப்பட்டி ஆசீர்வாதம், குசலவன், மூர்த்தி, நாகராஜன், மருதம் மாரியப்பன், விடுதலை சிறுத்தைகள் கட்சி மாவட்ட செயலாளர் வசந்தகுமார், மாவட்ட அமைப்பாளர் பாக்கியராஜ், மாவட்ட துணை அமைப்பாளர் சதீஷ், ஒன்றிய பொறுப்பு செயலாளர் வேல்முருகன், கீழப்பாவூர் ஒன்றிய பொறுப்பாளர் கழுநீர்குளம் பாபுவாசன் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.